எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். பயவுல நம்ம தெனாவட்டு மூக்குக்குள்ளே பூச்சி போயிடுச்சு, அதான் தும்மிக்கிட்டே வர்றா. எல்லா ஆடுக்கும் பின்னாடி வர்றா எல்லா ஆடுமே நல்லா மூக்குக்குள்ளே பூச்சி போயிடுச்சு. பயவுல தும்மிக்கிட்டே இருப்பாளுங்க. சரி வாங்க நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போம். என்ன சரியாயிடுச்சா? என்ன தலை தொங்க போட்டுக்கிட்டே வராளே. ஆகா, என்ன மூக்குக்குள்ளே பூச்சி இருக்குது. தும்முனாலே இருக்கிற ஒரு ஆடு கூட மேயாதுங்க. எங்கடா மூக்குக்குள்ளே ஈ போயிருக்கும், பூச்சி போயிருக்கும் பயவலைக்கு. ஆடு விரட்டுறியா? நேற்று கைப்பாலும் ரெண்டு பேரும் நேற்று சம்பவம் பண்ண மாதிரியே இன்றைக்கி எந்த இந்த வெள்ளாம காட்டுக்குள்ளே ஓட போறியோ. வரும்போது பள்ளிக்கூடத்தில் ஓடி போயிட்டாங்க. எங்கனையாவது ஓடி போகிறா பய உள்ள. நம்ம ஸ்கைப்பால் ஓட்டேன்னு இவனும் விரட்டி போகிறேன். என்னடா இருக்கிறாள் தும்மிக்கு இருக்கீங்க, வளைச்சு வளைச்சு வரு ஆத்தரி ஆத்தான் எல்லாம் தும்முறாங்க. இன்றைக்கி நம்ம சின்ன வளர்ச்சி, அது போக நம்ம குட்டியம்மா மக ரெண்டு பேரும் லீவு. காரணம் அவளுக்கு சின்ன வளர்ச்சி கால் நடக்க முடியல, முள் குத்திருக்கு. முள் ஒரு முள் எடுத்த ஒரு முள் எடுக்கலைங்க. என்னென்னா ரொம்ப காலை தூக்குறா, செனக்குட்டியாக வேறு இருக்கா. அதனால் வீட்டில் வேப்பங்குளம் இருக்குது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், ஒரு கட்டு வேப்பங்குளம் ஒரு இடத்துல வெட்டுற முடியாது. அங்கே போய் இன்றைக்கி வெட்டி வச்சு பயவலையை கட்டி விட்டுருவோம். அது போக நம்ம குட்டி மாமாவும் நடுங்கிட்டேன் நேற்று மழைக்கு, அதனால் அவளுக்கு ஒரு லீவ் கொடுத்தாச்சு. அது போக ஒரு டவுட் ஒன்று இருக்குது, அதை கிளியர் பண்ணிக்கிறேன், அடுத்து சொல்கிறேன். அது என்ன டவுட்டுண்டா, நிறைய தடவை யூடியூப் சேனலில் பார்த்துருப்பேன், ஆடு கொட்டைகளுக்கு எல்லாத்துக்கும் சரி ஒரு பேனல் சீட்டு பேனல் சீட்டுன்னு போடுறாங்க. அதாவது எப்படின்னா, நான் சொல்கிறதுன்னா, நான் நிறையா பழைய ஏகப்பட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. எப்படி சொல்ல, மேலே தாவாரத்தில் உங்களுக்கு பனை ஓலையோ இல்லை தென்னை ஓலையோ அந்த கீத்துன்னுவாங்க, அதை கட்டிட்டு அதுக்கு மேலே தகர சீட்டு கூலிங் சீட்டு எல்லாம் போடுவாங்க. அது ஒரு 7 வருஷம் வரைக்கும் நல்லா உழைக்கும். ஆனால் இப்போ ஒரு வீடியோ ரீசெண்டாக நான் ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருந்தேன், பேனல் சீட்டுன்றவாங்க. இதே பனை ஓலை தென்னை ஓலை எதுனாலும் போட்டு வச்சுக்கிட்டு அந்த தென்னங்கீத்து இதெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே இந்த பேனல் சீட்டுன்னு சொல்லி போடுறாங்க. அது ஒர்த்தா இல்லையா நண்பா? ஏன்னா நான் டவுட் எனக்கு ரொம்ப நாள் கிளியரு. அது இன்னும் நல்லா உழைக்குதுன்றாங்க. ஆனால் பிளாஸ்டிக், ஆனால் ஹீட்டுக்கு உள்ளே வருதா இல்லை. ஆனால் அதுக்கு தான் தென்னங்கீத்து போட்டிருக்காங்கன்றாங்க. 10 வருஷம் உழைக்கின்றாங்க. எத்தனை வருஷம் உழைக்கிறது மேட்டர் கிடையாது. உங்களுக்கு ஹீட்டு கூலிங் அந்த டயத்தில் ஆப்போசிட்டாக வெயில் காலத்துக்கு கூலிங்காக இருக்கணும், கூலிங்கான மழை காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கனகனன்னு ஹீட்டாக இருக்கணும். அதுக்கு தான் தென்னங்கீத்து இதெல்லாம் போடுறாங்க. அதுக்கு பழையச வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த தென்னங்கீத்துக்கு மேலே தகரம் போடுவாங்க. இது என்னடா பேனல் சீட்டு போடுறாங்க. இது எனக்கு டவுட், யாராவது கிளியர் பண்ணுங்கள். யாராவது போட்டிருந்தீங்கன்னா உண்மையை ஓப்பனாக சொல்லுங்கள், நல்லா இருக்குது இல்லைன்னு சொல்லுங்கள். நான் இதை போடணும், நம்ம ஆட்டுக்குட்டிகளை கொட்டை, அதுக்கு தான் கேட்குறேன். என்கிட்ட ரொம்ப பெரிய பட்ஜெட் இல்லை. ஏன் அப்படி கேட்குறேன்டா, என்கிட்ட இருக்க 4 கடாய்களை மைக்கில் இருக்கி பாண்டி நம்ம வெள்ளை மண்டையன், அதுக்கப்புறம் வேறு யார் இன்னொருத்தர் இருக்கல கோணேசாமி, 4 பற்றி விற்றுட்டு அதில் வர காசை வச்சு கொஞ்சம் காசு இருக்கிற காசு சேர்த்து வச்சு அந்த காசை தான் ஆடு கொட்டையை அமைக்க போகிறேன். அதனால் என்கிட்ட ரொம்ப பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது. ஏன்னா இந்த மழை காலம் வேறு வந்துருச்சு, ரொம்ப நனைஞ்சிருவாங்க. இருக்கிற சின்ன குட்டியெல்லாம் காப்பாற்றணும் வேறு, இவ்வளோ தூரம் மேய்ச்சி இதாக போகும். அதுக்கு தான் கேட்குறேன், என்கிட்ட பெரிய பட்ஜெட்டில் இந்த அளவு போடலாமா, இல்லை தென்னங்கீத்து போட்டு ஒரே இதாக அதுக்கு மேலே தகர சீட்டு ஏதாவது குளிங் சீட்டை போட்டு ஒரே இதாக ஒரு கொஞ்சம் வருஷம் ஒரு 5 வருஷம் கிட்ட உழைக்கிற மாதிரி இருக்கா, கீழெல்லாம் தூண்கள் வச்ச மாதிரி வச்சுட்டு அது ஒரு கொட்டாம் போடுமா, இல்லை இந்த தென்னங்கீத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே பேனல் சீட்டு போடுறாங்க, அது பெட்டரா? ஆனால் கீழே வந்து தூண் கல் தான் வைக்க போகிறோம், சிமெண்ட் கல் இல்லாமல் தூண் கல் நம்மக்கிட்ட இருக்குது. ஏரியாவில் கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்குது பக்கத்து ஏரியாவில்.
அதை தூண்கல்லை ஊண்டிட்டு, ஏன்னா லைஃப் டைமாக நிற்கும் தூண்கல் சிமெண்ட் கல்லை விட, அதனால் தூண்கல்லை ஊண்டிட்டு அதுக்கு மேலே தான் நான் இது தென்னங்கீத்து போட்டு அதுக்கு மேலே தகர சீட்டு போடலாமா இல்லை அந்த பேனல் சீட்டுன்றாங்க பிளாஸ்டிக் சீட்டு, அதனால் கூலிங்கமாக இருக்கா இல்லையா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஏகப்பட்ட வீடியோ பார்த்தே எல்லோரும் நல்லா தான் இருக்குன்றாங்க. ஆனால் இருந்தாலும் அதை அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தான் கேட்டேன். நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லையா, எதுக்கு கேட்டு 4 பேர்கிட்ட கேட்குறது நல்லது. நம்மளாம் மூடி பண்ணுறதை விட 4 பேர்கிட்ட கேட்குறது நல்லா. அதுக்கு தான் கேட்கணும் கேட்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி நான் வந்துச்சு யதார்த்தமாக ஏகப்பட்ட வீடியோ பார்த்துக்கிட்டேன். சரி என்னமோ நல்லா இருக்குன்றாங்க, 10 வருஷம் அப்படி இப்படின்றாங்க. ஆனால் நமக்கு ஏற்ற மாதிரி இந்த வெயில் காலத்துக்கு கூலிங் காலத்துக்கு தாங்குதான், அதுதான் முக்கியம். யாராவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள் நண்பா, சொல்லுங்கள் நண்பா. இப்போ நம்ம கூலிங் சீட்டு தகர் சீட்டு வாங்கி போட்டுடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வெயில் காலத்துக்குலாம் மாசி பங்குனி சித்திரை மாதம் வெயிலாம் நானாக அனுபவப்பட்டிருக்கேன். அப்படியே ஹீட்டாக கொதிக்கும். முக்கியமாக ஆடுகளுக்கு அப்படியே குட்டிகள்லாம் தாங்காது வெயிலுக்கு. உள்ளே அந்த கொட்டத்துக்குள்ளே போட்டால் ரொம்ப இதாக இருக்கும். மழை காலத்தும் கூட எப்படியோ தகர சீட்டு கொஞ்சம் பரவாயில்ல நல்லாயிருக்கும். வெயில் காலத்தை தள்ளி கொடுக்க முடியாது. அதுக்கு தான் நான் கேட்டது. இது கொஞ்சம் நம்ம தென்னங்கீத்தை போட்டு அதுக்கு மேலே நிறையா பேர் போட்டிருக்காங்க. தகர சீட்டை போட்டு செகண்ட்ஸு இது கிடச்சாலும் சரி, ஃபஸ்ட்டில் கிடச்சாலும் சரி, அப்படியே கூலிங் சீட்டை போட்டு ஒரே இதாக கட்டாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே தள்ளி கொடுத்துக்கலாம். அதுக்கு தான் பார்க்குறேன். எது பெட்டர்னு எனக்கும் சரியாக தெரியல. நானும் என் புரோர்கிட்ட கேட்டிருக்கேன். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் அனுப்பப்பட்டிருந்தா எது நல்லா பெட்டராக இருக்குண்டா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் போடணும். நேற்று நல்லா காஞ்ச புல் 2 மணி நேரம் கிடத்தான் இல்லை, பால் நல்லா உரிச்சு அது போக மதியத்துக்கு அப்புறம் கொடியில் போய் விட்டதுக்கு அதுக்கும் பால் பரவாயில்ல, எல்லா ஆடுகளுக்கும் கொஞ்சம் நல்லா உரிச்சு. அது போக இந்த செந்தட்டி அதிகமாக திங்க விடாதனால கொஞ்சம் பால் குறையாமல் இருக்குங்க. அது செந்தட்டி திங்க விட்டோம்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இப்போ வெயில் குறைஞ்சிச்சுல, மழை பெய்யறதுனால கூலிங் ஆயிடுச்சு பூமியெல்லாம். அதனால் கொஞ்சம் ஆட்டுக்கு சூடெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. மழை பெஞ்சாலே இருக்கிற முள்ளுக்குள்ளெல்லாம் விட்டு சத்தம் கொய்யின்னு கேட்குது. உங்களுக்கு கேட்குதா? கொய்யின்னு நல்லா காதெல்லாம் கொய்யின்னு அடைக்குதுங்க. என்னமோ இன்னைக்கு வானம் ஒன்றும் தெரியாத மாதிரி ஒரு மேகம் இல்லாமல் தாங்க இருக்குது. ஒரு மேகம் இல்லைங்க. ஆனால் மதியத்துக்கு அப்புறம் எங்கிட்ட இருந்து வரும் தெரியல. முது முதுன்னு மொத்தமாக வந்து இறக்கிறான். நேற்று வந்து ஒரு 3 மழை, 5 நிமிஷத்துக்கு ஒரு மழை, 10 நிமிஷம் ஒரு மழை, அடுத்து ஒரு மழை விழுந்துச்சு. அப்படி வரிசையாக லைட்டாக வாசம் அடிச்சுட்டு போகுது, வேற ஒன்றும் இல்லை. நம்ம தோட்டத்தில் வேறு செம்பரி ஆட்டு கடை போட சொன்னோம். இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாவது போட்டு வச்சுக்கிட்டா மழைக்கு முன்னாடி அப்புறம் நல்லா கடை போட்டு ஒரு வாரம் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சு அதுக்கப்புறம் உழவு ஓட்டினோம்னா கரெக்டாக புரட்டாசி மாதம் நம்ம மக்காச்சோளம் விதைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மக்காச்சோளத்தை சில பேர் முத்துச்சோளம்னுவாங்க, நம்ம ஏரியாவில் அது மக்காச்சோளம்னு சொல்லுவோம். வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உசிலம்பட்டி வாடிப்பட்டி சேர்ந்து நினைக்கிறேன். அவங்களோட கிட மாடு ஒரு 1000 மாடு கிட்ட நம்ம தோட்டத்தில் கடை போட்டு அப்போ நான் சின்ன பிள்ளையில இருந்தேன். நல்லா சாணி விழுந்துச்சுங்க அப்பா. நல்லா அந்த தோட்டத்தில் ஃபுல்லாக நல்லா கரெக்டாக அந்த வெயில் காலத்தில் போட்டோம். மழை காலம் வந்தோடனே அப்படியே மழையில் கொஞ்சம் கொஞ்சமாக மச்சிக்கிருந்துச்சு. அப்புறம் உழவு ஓட்டிட்டு அப்படியே மேலே இருக்க சாணிலாம் கீழே போச்சு. நல்லா அந்த உரம் சூப்பராக கிடச்சுங்க. இப்போ அவங்க ஏரியாவில் இங்கிட்டு வர்றதில்லை, அவங்க வேறு ஏரியா பக்கம் போயிடுறாங்க போல். இப்போ எங்கள் ஏரியா போல் சுற்று ஃபுல்லாக செம்பரி ஆடு கடை தான் அதிகமாக போடுறாங்க. முக்கியமாக மயிலாம்பாடி தான். அந்த அளவுக்கு பொட்டுக்குட்டிலாம் இருக்காது.
வேண்டாம் இந்த ரா குட்டின்னு செவலை இருக்குல்ல அந்த அதிக ரகம் இருக்கும். மற்றபடி முக்கால்வாசி மயிலம்பாடி தாங்க, அடிக்கருப்பு எல்லாமே தாங்க இருக்குது. அந்த வாரம் நல்லா தான் கேட்குது. பழுவு மகளே, உனக்கு என்ன கூட ஒரு நெத்து வந்திருக்கடி, ஆட்டுக்காரர் நெத்து. வெல்ல மாட்டேன் எதிராவோ இந்தா வாடா, நம்பாமல் வர நிற்கிறான் பாரு, வாடா தின்றா யோசிக்கிறான் பாரு. வாங்க மிஸ்டர் வெட்டு, அதான் நான் பார்த்தேன் மோப்பம் முடிச்சு வரையில. இந்தா மிச்சருக்கு நீயே தின்று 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 தின்று, அவ்வளோதான் இருந்துச்சு. இங்கே ஒருத்தன் பார்க்குறேன், எத்தனை பேர் பங்கு, அடா பாவிலா. இந்தா உனக்கு கொஞ்சம் எடுத்துக்க, இந்த இருக்கு இந்த இருக்கு, கீழே வந்துச்சு போ, நீ எடுத்துக்க, அவ்வளோதான்டா இருக்குது. என்னடா நெத்தி போட்டு மகனே, உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் கண்ணு வீங்கிட்டு வரும், கண்ணு எம்புட்டு வீங்கிருக்குண்டா அந்த பக்கம் இருக்குன்னு தின்றா. வேணாமா இவனுக்கு ஏலம் வேணான்ட்டு நீ தின்னு, நீ எங்கே நம்ம தின்ற என்ன அவர் இவளை பார்த்தா கச்சா பார்க்க தேவையில்லை எனக்கு. சின்ன பிள்ளையில கச்சா பிடித்தே இருப்பா, கச்சா மக. இரு உனக்கு ஒன்று எடுத்தாரேன், வெளியே வரேன், வெளியே வந்துக்கிறேன். இந்தா ஒரு இலைக்கு இவர் எங்கே ரெண்டுக்கிறா அவர் தின்றேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வெள்ளாடு செம்பரியாடு ரெண்டுமே கலந்து மொத்தம் ஒரு 1000 கிட்டே இருந்துச்சுனாங்க. அவங்க ஊர் ஊராக போய் கிடா ஓடுறாங்க போல். அதில் வெள்ளாடு நல்லா பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு. கொடியாடு எல்லாமே மிக்சிங் தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே மேய்ச்சல் முறையாக நல்லா இருந்துச்சு. அது போக செம்பரி தான் அதிகமாக இருந்துச்சு நிறையா. ஒன்லி எல்லா வெள்ளாடு செம்பரி ஆடு தான் இருந்துச்சு. மொத்தம் இந்த கடமாடு இல்லை, மொத்தம் ஒரு 1000 உருப்படிக்கிட்டே இருந்துச்சுங்க. ஒரு ஆடாக இருந்தாலும் சரி, 100 ஆடாக இருந்தாலும் சரி, 1000 ஆடாக இருந்தாலும் சரி, அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணி செலவு அதிகமாக போகாமல் யார் வைக்கிறாங்களோ அவங்க தாங்க முடிஞ்ச அளவுக்கு இதில் தாக்கு பிடிச்சி நிற்பாங்க. அந்த தொழிலில் செலவு கூட போச்சுன்னா அப்படித்தான் இதை விட்டு வெறுத்துக்கு ஓடியே போவாங்க நிறையா இருக்காங்க. என் நண்பன் சாப்பிடும்போது பக்கத்துல இருந்து உட்காந்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. நண்பா வா போவோம், மைக்கேல் நண்பே வா, சாப்பிட்டாச்சு வா, ஓடியா ஓடியா கிளம்புவான். உள்ளே இருக்காங்களா பாதி பேர் அங்கிட்டு போயிட்டாங்க. செந்தட்டி திங்காரா திங்காரான்னு கேட்குறாங்களா, செந்தட்டி தாங்க ஓடுறாங்க. நான் மடக்கி வச்சு பார்த்தேன், கட்டுப்படுத்த முடியல, ஓடி போயிட்டாங்க. அதான் உள்ளே போய் தின்றுவாங்க. ஆத்தாரி ஆத்தம் உள்ள எத்தனை நாள் 2 நாள் செந்தட்டி திங்க விடாமல் வச்சிருந்தேன், உள்ளே போயிட்டாங்க. அந்த இருக்காங்க. நண்பா இங்கே வர்றான் மைக்கேல் நண்பா, இங்கே வர்றான் அந்திரா நெத்து கெடுக்க வர்றா. காயினதான் அந்த மழைக்காவது காற்று அள்ளி எரிஞ்சிருக்கு. இங்கே பாடுறா, மண்ணோட இருக்குது திம்பான நெத்தா இங்கே பாடுறா கிறுக்கா. ஆ என்ன கூப்பிட்றாங்கன்னு பார்க்க மாட்டேன்றா. தின்னு அப்படி தின்னு. ரெடி சுலை என்ன உனக்கு என்ன வேணுமா? என்னமோ நம்ம பசங்க பக்கத்தூர் போகிற ஏரியா பக்கம் வந்துட்டாங்க இன்னைக்கு. நேரம் அங்கிட்டு போய் அந்த 2-3 கொடி கிடி இருக்குது. இந்த பக்கம் நல்லா கொடி தாங்க இருக்குது, போய் விடுவோம். என்ன கொஞ்சம் ரொம்ப புதருங்க இது, உள்ளே எங்கிட்டு கால் வைக்க முடியாது. பாரு எப்படி இருக்குது, இதுக்குள்ளே நம்ம போக முடியாது, பசங்க தான் போவாங்க. என்ன குட்டிகள் சின்ன குட்டிகள் இருக்குது, அது ஒன்று தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை, எங்கிட்ட போய் மேய்ச்சி தான் வரணும். ஏன்னா மேகம் கொஞ்சம் கொஞ்சம் ஏறிச்சு அடிக்கிற வெயிலுக்கு எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. நாம தான் முந்திக்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு. ஆஹா எங்கிட்ட எல்லாம் உழுதுட்டாங்க. நம்ம பக்கத்து இருப்போம்ல அந்த பாதையில் உழுது ஆடி விதப்புக்காக உழுது வச்சுருக்காங்க. நம்ம அந்த பக்கம் உள்ளே இறங்க விடக்கூடாது. இப்படி வேண்டாம், முள்ளுக்குள்ளே வேண்டாம், போய் அப்படியே போகலாம்.
இல்லாட்டி வேறு பாதை எதுவுமே இல்லை, இங்கிட்டு தாங்க போகணும். வா வா வா, நம்ம நெத்தி போட்டு பலூன் பாய்ஸ் என்கிட்ட நின்றுக்கிட்டு கத்துறா. வா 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 வா. இங்கே இன்னும் ஆளை காண சவுண்டு மட்டும் வருது. பலூன் கூட என்கிட்ட நடந்து வந்துட்டா. நெத்தி போட்டா காணுமே. வா போ வா வா, அதை விட்டு வெளியேறுவோம். போன வருஷம் இந்த தித்தி செடி எம்புட்டு இருந்துச்சு. அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் மேலே போகுங்க. அப்படியே தித்தியாக இருந்துச்சு, பசுமையாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சி எல்லாமே புழுவாயிடுச்சு. இன்னும் ஒரு மழைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நல்லா தழுத்துரும், செம்மையாக இருக்கும். வாங்க வெளியே வாங்க. துத்திக்குள்ளேருந்து வெளியே வந்தால் தான் தெரியும். எல்லாரும் வந்துட்டாங்களா, யார் விட்டுட்டேன்னு தெரியல. இந்த ஸ்கைபால் மக ஒருத்தி இருக்காள், இந்த ஒத்தமரம் அப்போ நேற்று கூட பார்த்தோம்ல, அந்த வாண்டு ஒன்று முழுக்குள்ளே இருந்தால் அவளை அப்படியே கூட்டுக்கு வந்தாச்சு. பயம் ஏன்னா ரெண்டுக்கிறா வேற. துத்திலேருந்து வெளியே வந்தால் தாங்க தெரியும் எந்த ஆடு எங்கிட்டு வராங்கன்ட்டு. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு தெரியல. பாருங்கள், மழை பெஞ்சதுக்கு பச்சை பசேன்னு ஆயிடுச்சா. எப்படி அடையே ஒரே பசுமையாக காய்ச்சி அளிக்கிறது. அப்படியா பா பா பா, இந்தா எங்கிட்டு போனேன் நான் நினச்சேன் ஏதாவது ஏட்டிங்க முடியா போன வேண்டி. இந்தா இந்தா எங்கிட்டு இருக்க ஓடியா. இந்தா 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 பா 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 வா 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 வா. எங்கடா எங்கடா போனேன்? அப்படி அப்படி அப்படி. இந்த வரி குதிரை, பலூன் பாய்ஸு, இந்த கச்சா மகன் என்ன கற்று கத்துறியா அவன் கச்சா மகன். நான் நினச்சேன் தித்திக்குள்ளே போகும்போது எங்கிட்டாவது உள்ளே போயிட்டு வருவாரு. தாடுனா சவுண்டு பாட்டி, பெரிய சவுண்டு பாட்டியா மைக் செட்டு நீ கத்துறேன் ஐயா அத்தையா விட்டுட்டு போகிறாங்க. உசுறு போகுது பயவில்லைக்கு, துடிக்குது பயவில்லைக்கு. பாருங்க எப்படி படுத்துருக்காங்க பாரு. என்னமோ வெக்கேஷனுக்கு வந்த டூரிஸ்ட் கணக்கா நல்லா படுத்து கிடைக்க நல்லா ஆசைப்படுறீங்க. வெத்தலை போகிறீங்களா? பாடுங்க பாடுங்க. மழை வரப்போகுது. சாயந்தரம் உங்களுக்கு நல்லா வெளி மசாலு, சூப்பர் நேப்பியரு, குட்டை நேப்பியரு, அப்புறம் வேறு என்ன சொல்லுவாங்களே, ஜிஞ்சுவா புல், அப்புறம் இன்னும் வேறு என்ன ரகம் இருக்குது, இன்னும் இருக்கேன் அகத்தி எல்லாத்தையும் கொடுக்குறேன். நல்லா திம்பிங்க வாங்க. இப்படி படுத்துக்கா நண்டு மூத்துவ. எங்கே வெத்தலை போட்டுக்கிருக்க? மழை அங்கே கும்புரிக்கு இருக்கு, வந்துக்கு இருக்கு. மேற்கு கும்பிரிச்சு இறங்கி இருக்கு. எப்படி வந்துச்சு மேகம், வெட்ட வழியாக இருந்துச்சு. அடிச்சு நெருக்கி ஏறி வந்துச்சுங்க. இன்றைக்கி மேற்கு தாங்க இறங்குது. கண்டிப்பாக 3 மணிக்கு மழை வந்துடும் இன்றைக்கி. இன்னைக்கு வயக்காடு பக்கம் என்னமோ நம்ம பசங்க வந்திருக்காங்க. ஆனால் அங்கிட்டு கொடி இருக்குது. இருந்தாலும் எதை பார்த்தீங்கன்னா பூச்சி பேச்சு காக்கா பூச்சி இங்கே போகிறேன் நேரம் அங்கிட்டு போடி, லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போடி போடி, திரும்பி திரும்பி அங்கிட்டு போடி. இந்த எரிஞ்ச கட்டையில் இந்த ஒரு மழைக்கு இன்னொரு மழை பெஞ்சுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா புழு தழுத்துரும். ஆனால் அதுக்குள்ளே உழுதுருவாங்க. உழுது அடுத்து புரட்டாசிக்கெல்லாம் நெல் போடுவாங்க, ரெடியாக இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சோளம் தழுத்துருக்குங்க அந்த ஒரு மழைக்கே. இந்த தெரியுதா பசங்க இதை திண்டாலும் திம்பாங்க. ஆனால் மண்ணாக இருக்கும் கொஞ்சம். இருந்தாலும் வேறு வழியில் அட்ஜஸ்ட் பண்ணி இதைத்தான் தின்னணும். இதை திண்டாலே பரவாயில்லைங்க. நல்லா சோளம் நல்லா மழைக்கு இந்த கோரப்புல் நல்லா பசுமையாக நல்லா தழுத்துருச்சுங்க. மழை என்னன்னு தெரியல, மேகம் ஏறிக்கான இந்த இடத்துல என்ன எதுவும் கும்பூரில் எப்போ வரும்னு ஒன்றும் தெரியாது. சுற்றி சுற்றி இந்த ஏரியா பக்கம் இன்றைக்கி என்னன்னு தெரியல செப்பரியாடாக வருதுங்க. எல்லாம் மழை பெஞ்சனால அந்த வயக்காட்டில் தழுத்துருக்குன்னு நினச்சி எல்லாம் வராங்க. இன்னும் கொஞ்சம் தழுக்கணும். இன்னும் ஒரு வாரம்னா சூப்பராக வளர்ந்துரும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த சோளத்துக்குள்ளே தாங்க போகிறாங்க. அந்த சோளம் லைட்டாக வளர்ந்துருக்கு, அதைத்தான் ராவுறாங்க. மற்ற இந்த பக்கம் போக மாட்டேன்றாங்க. இந்த முள்ளுக்குள்ளே போய் விடலாம்னு பார்க்குறேன். கொடி உள்ளே போவானான்றாங்க. என்னாண்டே தெரில. இன்னைக்கு மழை வராதுன்னு அசால்ட்டாக திரிறாங்க. ஐ என்ன இப்போ தான் திருப்பி வந்தீங்க, திருப்பி அதுக்குள்ளே தான் போகிறீங்க. என்னங்கடா டே இன்னைக்கு என்ன கத்த விட்றீங்க? இன்னைக்கு எங்கிட்டு வந்து அங்கிட்டு போகிறீங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க. எந்திரி எந்திரி, வர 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 வர, புடி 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 வாடா வரைக்கும் ஒரு மகனே, திரும்பி போங்கடா. ஒரு வெளியேறு வெளியேறு. ஐ போடா வெளியே போடா, போய் அந்த புதரில் போய் ரெண்டு கொடியை கடி கடிக்கா போடா. ஏற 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 ஏற. மொதல் வந்திருக்கேன் சின்ன பையன் கணக்கா நான் யாருக்கு கொடுப்பேன்? இந்த சின்ன வாண்டெல்லாம் இருக்குது வாரு, அப்படியே கொத்தாக வளர்ந்துருச்சுங்க. நல்லா யாருக்குக்கா ஒன்று ஒன்று எடுத்துக்கா. ஏய் ஏய் போடுற மொல்லா இருக்கேன், எடுக்கடா நீங்கள் எடுக்கடா. இந்த நீங்கள் இருந்து யாத்த இந்த தாயாடு கொடுப்போம் தின்னு ஆளுக்கு ரெண்டை கொடு. கடா குட்டி தானே வாங்குறாங்க. இந்த பொண்ணு நீ எடுத்துக்க, கீழே ஓட்டிருக்க மாதிரி எடுத்துக்க எடுத்துக்க. இப்போ தான் ரெண்டு கொடியை கிடியை கடிக்கிறாங்க. ஆனால் இதை விட அந்த பக்கம் நல்லா இருக்குது. அதான் வசதி, உள்ளே போக முடியாது, உள்ளே எல்லாம் கதமாக வந்துட்டு இருக்குது. நல்லா செம்பரி ஆடு இருந்தால் அதான் நான் சொன்னேன்னா நிறையா வந்துட்டாங்கன்னு. ஏன்னா புல்லுங்கிட்ட தழுக்குது செம்பரி ஆடுக்கு. அப்படியே இந்த முனிப்புல் அப்படி இளம் புல் அப்படி நல்லா டேஸ்ட்டாக விரும்பி தின்னும். நல்லா ஓடாது வேறு. இன்னும் ஒரு மழை ஊண்டி பேஞ்சிச்சுன்னா அந்த ஊண்டி பேர் தண்ணியாக இருக்கிறதுக்கும் சூப்பராக நல்லா தழுக்குங்க புல். நண்டுக்கு ஒன்று பிச்சு கொடுப்போம், அப்பயாவது காது எடுத்து என்றைக்காவது வர்றான்னு பார்ப்போம். அடுத்து வெந்தாண்டா முதல்ல வர ரிக்கி பாண்டி வட்டக்கம்பட்டி ராமசாமி கடங்காரன் முதல் தான் வர்றேன். இந்தா நண்டு இங்கே வர்றேன், உனக்கு இன்னைக்கு கூட கொண்டு தின்ட்டா நண்டு இங்கே ஏட்டு பாரு நண்டு. இந்தா நண்டு ஏட்டு பாரு, என்ன கொண்டு தெரியும் பாரு. ஏன் யாத்து இன்னும் அப்படி தின்னு. இந்தா நீ தின்னு, இந்தா தின்னு, அப்படி தின்னு தின்னு. வந்துட்டான் பாரு. அதான் வார்த்தை முதல்ல வந்துருக்கேன். இந்தா எம்புட்டு நெத்து கிடக்கு, கீழே குனிஞ்சு எடுங்க. நல்லா நானும் தட்டி விட்றேன். நல்லா நல்லா முத்தி போச்சு. இறக்கி இறக்கி விழு தின்னு தின்னு. இந்த கிடக்கு ஒரு கீழே கிடக்கு ஒரு தின்னு, கீழே குனிஞ்சு பாரு. பா பா பா. இந்தா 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 நிறைய நெத்து கிடக்கு, பரவாயில்ல எம்புட்டு நெத்து கிடக்கு. இந்தா இன்னைக்கு என்னாண்டே தெரியல, உள்ளே போய் உள்ளே போவானான்றாங்க முள்ளுக்குள்ளே. நேற்று மாதிரி பிரியாணி கேட்குறாங்க. பிரியாணிக்கு இன்றைக்கி இந்த ஏரியாவெலாம் பிரியாணி கிடைக்காது. ஏன்னா ஒரு வாரம் வளர்த்து கழிச்சு நல்லா புல்லு கில்லு இருந்தால் அதில் நல்லா தழுக்குங்க. வாருங்க நாலாள் தட்டுக்குள்ளே நம்ம பய உள்ள கெடா என்னமோ பண்ணுறேன் மாப்பிள்ளை. உள்ளே ஏறி மிதிக்கிறேன், அவனுக்கு எட்ட மாட்டேங்குது தான் அந்த கொடி. அவனுக்கு கண்ணு போய் ஒரு பக்கம் வெள்ளை மண்டை ஒரு பக்கம் தரியா வெள்ளை மண்டை பிடிச்சி அமுக்குறாங்க. நல்லா தான் இருக்குது, நம்ம கால் வச்சு போக முடியாதுங்க, ரொம்ப இதாக இருக்குது. அதனால தான் இல்லாட்டா உள்ளே போய் வளைச்சி விட்டுருவேன். இந்தா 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 இவன் பயப்படாத உம்ஜய். இந்தா இந்தா நல்லா தின்னுங்க, நல்லா விழுந்துடாத விழுந்துடாத. ஒரு சட்டக்கு சட்டக்குன்னு உடச்சிக்கிருக்கா. இந்தா இருக்குல்ல கொடி, இந்த கொடியெலாம் அவங்களாம் எக்கு போட்டுருவாங்க. இன்னும் பார்க்கல ஒன்றுமே. இறக்கி பாண்டே ஏற எக்க போடுறான். எப்போதான் மனசு வந்துருக்கு கொடியை திங்கணும்னு. நல்லா இருக்கு கொடி. நான் கடிக்கிறேன் இல்லை சிறுவாண்டெல்லாம் ஓவராலாக உள்ளே வரவும். வா வா வா. நான் போயிட்டா பத்தியா நம்மால் போயிடுச்சு. இபி ஆஃபீஸர். ஏய் காட்டுக்கச்சா, இன்னும் அங்கே இருக்க போகிற? பக்கத்து ஊர் போறியா? எங்கே போகிற நீ? அங்கே என்ன ஓய்க்கிருக்க? எல்லாரும் இந்த ஆனரை கடிச்சிக்கிருக்காங்க, வேறு வழியே இல்லைன்ட்டு கடப்பாடு எனக்கு ஆனரை கடிக்கிறேன். இங்கே ஒருத்தி வர, ஏய் கைபாலே இங்கே ஒருத்தி நிற்கிறேன் பாரு, கண்ணு தெரில போறா பாரு. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, எப்படி ஆள் சேர்றதெல்லாம் எங்கே வர? ஹை ஹை ஸ்கைபால் எங்கே? அங்கே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, மேடை தொடச்சி வச்சுருக்காங்க, ஒன்றும் இல்லை. நம்ம தான் அன்றைக்கே காலி வந்துட்டோமே. கடைசியில் இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்களே வாரு. எல்லாம் ஆனரை பிடிச்சி இந்த கடி கடிச்சிக்கிருக்காங்க வாரு, நல்லா கடிக்கிறாங்க என்கிட்ட. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி இந்த ஆட்டுக்கு நல்லா இனிக்குங்க. நம்ம எப்படி பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கு, மனுஷனுக்கு பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும்னா கரும்பு கடிக்க சொல்லுவாங்களே, அதே மாதிரி இது கரும்பு மாதிரியே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சத்து சரியான பச்சையெல்லாம் ஒரு பச்சையாக இருக்கும்போதெல்லாம் விட்டால் அறுக்கவே முடியாதுங்க. பன்னெண்டு அப்படியே அறுத்தாலும் அருவா வச்சு அவ்வளோ அறுக்க முடியாது. நீங்களே கடினப்பட்டு கடிப்பாங்க தலை தலையை. சரியான சத்து. ஆனால் இது கிடைக்கிறது கஷ்டம். எங்கேயாவது இந்த வயக்காட்டில் வரப்பில் கிடைக்கும். இதுவும் நீர் முள்ளு. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, இன்றைக்கி என்னமோ எப்படி ஞாபகம் வந்துருச்சு இந்த ஆனகரை பேசும்போது. ஆனகரை பார்க்கும்போது சிஞ்சுபா புள்ளி கேள்விப்பட்டிருக்கேன், நிறையா வீடியோவில் கேட்டிருப்பீங்க. அதுவும் இதுவும் ஆனால் ஒரே மாதிரி இருக்குது. அது வேறு கொஞ்சம் ஆனால் வளரும். ஆனகர் அதே மாதிரி ஒரு நேரம் வளர்ந்துட்டு அப்படியே சாஞ்சிரும். அதே மாதிரி தாங்க சிஞ்சுவாவும் இருக்குது. ஆனால் சிஞ்சுவா இனிக்குன்றாங்க. ஆடு திங்க திங்க மிச்சம் விடாமல் திங்க திங்க அதே மாதிரி தான். அந்த கட்டையை கூட நல்லா அந்த வெள்ளாடு எப்படி இருந்தாலும் அதில் இந்த ஆனர் கட்டையை கூட கடிப்பாங்க. காஞ்சதாக இருந்தாலும் சரி பச்சைதாக இருந்தாலும் நல்லா இனிக்கும் போகலாம் அந்த அளவுக்கு. அதே மாதிரி சிஞ்சுவா நடனுங்க. நம்ம தோட்டத்தில் கொஞ்சமாக போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம ஏரியாவில் மண்ணில் எப்படி ஆனால் நல்லா வளரும். பசங்க எப்படி திங்கிறாங்க, அதுலேருந்து எப்படி கெடா குட்டியில் வெயிட் ஏறுது, அதை செய்யணும். ட்ரை பண்ண பார்க்குறேன். இந்த வருஷம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. இன்றைக்கி என்னமோ ஒரே மயான அமைதியாக இருக்குது. மழை வர மாதிரியே தெரில. ஒருவேளை மழைக்கு லீவ் விட்டாங்களோ நம்ப முடியாத தேவையில்லை. எப்போ வேண்டாலும் உள்ளே புகுந்து மரம் மட்டும் ஒடிச்சு இங்கிட்டலாம் ஏகப்பட்ட முள்ளுக்குள்ளே அடித்து மரத்துக்கிட்டலாம் ஒடிச்சு வச்சுருக்குங்க. நல்ல வேலை இங்கிட்டு சிக்கல. சிக்குனா நம்மளை அப்படியே செஞ்சிரு வச்சிருக்கோம். வேலை எனக்கு தெரிஞ்சு இடியும் 6 மணிக்கு மேலே மழை இருக்குன்னு எதுன்னு சொல்லிட்டாங்களான்னு தெரில. நானும் சரியாக பார்க்கல. ஆனால் மேப்பில் வந்து எப்படி காட்டுதுன்னா ஒரு 5:30 5:30 காட்டுது. பார்ப்போம், அந்த அளவுக்கு வர மாதிரி எதுவும் தெரில. வந்தால் அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம். இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் மதிய தண்ணி விடலை. இன்னைக்கு எவனுக்குமே தாக எடுக்கலை. ஏன்னா ஒரே தான் மதியத்துலேருந்து மேகம் எல்லாம் வெயில் அடிக்காமல் இருந்துச்சு. அதனால் தாக எடுக்கலை. போய் ஒரே தான் அந்த ஊர் நீர் போய் விட்டுட்டு அப்படியே சட்டு போட்டு நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான். அதனால் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிடிக்காதவங்க டிங்கின்னு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா ஆடு விடியல். அடுத்த விடியல் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடை வருவது நான் உங்கள் அன்பு வைரம். ஓகேவா? ரைட்டு, பாப்போமா? வரட்டா? இந்தா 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 தண்ணி வேணுமா? யாரா இன்னைக்கு காலையிலேருந்து தண்ணி குடிக்கல. முடியா வந்து குடிச்சிக்க வந்துட்டாங்க. ஒரு மொதல் வந்துட்டாங்க. குடிக்கிறேன் குடிச்சிக்க. நான் பலூன் பாய்ஸ் அங்கிட்டு போறியா? பையன் உள்ள இறங்க முடியல இந்த பக்கம். இல்லை சிறுவாட்டில் மலிச்சு மலிச்சு தவிர்வாங்க. அவ்வளோ இறங்க முடியல. முடியா முடியா இந்தா இந்தா இந்தா. எங்கே வேற இஸ் பெரிய ஆடு ஸ்கைஃபால காணா. வா வா வா. முடிய ஊடி ஊரி வாத்தே விட்டு போகிறேன். யாத்தா தண்ணி குடி போகிறேன். யாத்தா யாத்தா தண்ணி போகிறேன் போய் யாத்தே நான் போகிறேன். யாத்தே என்ன விட்டு குடிக்கிறாங்களே குடிக்கிறாங்களே. நான் வேணாமா உனக்கு? ஏ கருவச்சி மலை.